வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய Kannan. P G T R B Tamil online class, online test. டெய்லியும் எயிட் தேர்ட்டியிலேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் வகுப்பு. அழகு ரீதியான தேர்வு, கேள்வி பதில் கலந்தாய்வு, முழுமையான தேர்வு. ஃபீஸ் வந்து just six thousand rupees. Online test அழகு ரீதியாக, அதாவது ஒவ்வொரு யூனிட்லேயும் இருந்தும் இருபது டெஸ்ட்டு, டோட்டலாக பதினோரு யூனிட்டு. முழுமையான தேர்வு வந்து பத்து, ஃபுல் டெஸ்ட்டு. ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட். இப்போ ஆன்லைன் கிளாஸ்னால் என்ன, ஆன்லைன் டெஸ்ட்டுனா என்ன, நாங்கள் எப்படி நடத்துவோம்? எக்ஸாமுக்கு வந்து இன்னும் மூணு அல்லது நாலு மாதம்தான் இருக்குது. இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த போட்டித் தேர்வை எதிர்கொண்டு வெல்வது வந்து எப்படி? ஃபஸ்ட்டு சிலபஸ் கம்ப்ளீட்டாக நீங்கள் தரவு பண்ணி வச்சுருக்கணும். நாங்கள் ஆன்லைன் கிளாஸில் எப்படி நடத்துவோம்னா, daily eight thirty to ten தேர்ட்டியில் first யூனிட்லேருந்து பாடம் நடத்துவோம். புரியுதுங்களா? இப்போ ரெண்டாம் தேதியிலேருந்து கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் யூனிட் முடிச்சிட்டோம். புதுசாக சேர்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சண்டே ஸ்பெஷல் கிளாஸ், விடுபட்ட மாணவர்களுக்கு அந்த நாளையில் அந்த வகுப்பு எடுத்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட் வந்து ரொம்ப டஃப்பு. நாங்கள் ஸ்பெஷல் கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட்டுக்கு தான். என்னுடைய பாடம் நடத்துறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் கடந்த ஒன்றரை வருஷமாக யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிடுவேன். எல்லாத்தையும் அனுப்ப முடியாது, ஒவ்வொரு யூனிட்டாக. இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் பத்தொம்போது வீடியோ வந்துடும், முந்நூறு கேள்வி ஆன்சரோடு வந்துடும். அந்த முந்நூறு கேள்வி நீங்கள் எழுதி பார்த்துட்டு ஆன்சர் சரி பண்ணிக்கலாம். ஒன்று, அந்த பத்தொம்போது வீடியோவில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு யூனிட்டு. அதில் இருக்கக்கூடிய மொழி ஆராய்ச்சியினுடைய தோற்றம், மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், வடமொழிக்கும் திராவிட மொழிக்கும் ஒற்றுமை வேற்றுமை, காலந்தோறும் தமிழ், உயர்தனி செம்மொழி, கம்ப்ளீட்டாக மறுபடியும் நடத்துவேன். அப்புறம் அந்த முந்நூறு கேள்வியை ஒவ்வொரு கேள்வியாக நடத்துவேன். அதுதான் கேள்வி பதில் கலந்தாய்வு. எங்ககிட்ட கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. நாங்கள் கூகுள் மீட் ஆப்பு, உங்கள்கிட்ட கூகுள் மீட் ஆப் இருந்தால் தான் படிக்க முடியும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட first Android phone, Google Meet அதில் போட்டு வச்சா நாங்கள் ரெண்டு அல்லது மூணு மீட்டிங், ஏன்னா கூகுள் மீட்டில் நூ நூறு பேர்த்துக்கு மேலே அலௌடு இல்லை. ஆனால் நாங்கள் ரெண்டு மீட்டிங் அல்லது மூணு மீட்டிங்னு பேர் அப்படி போட்டோம்னா அட் அ டைமில் எத்தனை ஐநூறு பேர் வரைக்கும் படிக்கலாம். என்கிட்ட இரநூறு பேருக்கு மேலே படிச்சுட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? கரெக்டாக எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துடணும். நாங்கள் வந்து லிங்க் அனுப்பி விட்ருவோம். மேக்ஸிமம் எட்டு இருபத்தஞ்சி எட்டு முப்பது கொடுத்தா எட்டே முக்காலுக்கெலாம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி பத்து பத்தரை பத்தே முக்கால் வரைக்கும் டூ ஹவர்ஸ் வந்து நடக்கும். நான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவேன். அந்த கொஷின்ஸை வச்சு எல்லாமே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்கிட்டையும் கேட்போம், அவங்க எப்படி பதிலளிக்கிறாங்க. இது வந்து ஒரு போட்டி மனப்பான்மையை உண்டு பண்ணும். அவங்க நல்லா படிக்கிறாங்க, நாமளும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா போட்டி இல்லை அப்படின்னா வெற்றி பெற முடியாது. நமக்குள்ளே நாம் நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஏன்டா படிக்கிறவங்க வந்து தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள். சென்னையில் இருக்காங்க, கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், நாமக்கல், சேலம், ராசிபுரம், ஈரோடு, கோயம்புத்தூர், ஊட்டி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், இன்னும் சொல்லப்போனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மாணவர்கள் வந்து இருக்காங்க. அதனால் அவங்க எல்லா மாணவர்கள் கூடயும் நீங்களும் பேசலாம். அதுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஏற்படுத்தியிருக்கேன், ஊர் பேரோட. புரியுதுங்களா? இப்போ ஜெயலட்சுமி தர்மபுரி, கௌரி சேலம், ராதிகா அரியலூர், பொன்மணி ஜீவா காரைக்குடி, செல்வராஜ் அரியலூர், புரியுதுங்களா? நளினி எடப்பாடி, ருக்மணி சேலம். இப்படி அவங்க எந்தெந்த ஊர். அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைக்கும். கலந்து உரையாடுறதுக்காக நான் வந்து சொல்கிறேன். இவங்கெல்லாம் நான் இப்போ சொன்னவங்கெல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. அத்தனைக்கு நான் இரநூறு பேர்த்து இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. திடீர்னு யார் யார் பேர் எனக்கு ஞாபகம் இருந்ததோ இதெல்லாம் வந்தது. இதில் வந்து நாங்கள் சொல்லித்தர்றது பதினோரு யூனிட்டும் அதே மாதிரி தான். இது இல்லாமல் வீக்லி வீக்லி ஸ்பெஷல் டெஸ்ட்டு, அந்த முந்நூறு கொஸ்டின் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஐம்பது கொஸ்டின் கூகுள் ஃபார்மில் உங்களுடைய விடைகளை நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
எங்களுடைய பயிற்சி முறை எப்படின்னா, தேர்வுக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த தேர்வில் வெற்றி பெற்று வேலைக்கு போயிடுவீங்க அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வந்து கடினமான பயிற்சி இல்லாமல் எளிமையான பயிற்சி. அதே மாதிரி வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்கு குடியுடைய ஆசிரியராக நீங்கள் எந்த சமயம் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். புரியுதுங்களா? ரெண்டு ஃபோன் நம்பர், இந்த நம்பரில் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். புரியுதுங்களா? எந்த டைம் வேணாலும் மேக்ஸிமம் ஃபோன் என்கேஜாக இருந்தால் கூட உங்களுடைய நம்பர் பார்த்து நாங்கள் உங்ககிட்ட பேசுவோம். நீங்கள் இதுக்காக எங்ககிட்ட படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணாமல் டவுட் கேட்குறாங்க. நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் தான் சொல்லுவோம் அப்படின்லாம் கிடையாது. இரநூத்தம்பது பேர் ஃப்ரீயாக டெஸ்ட் எழுதியிருக்காங்க. முந்நூறு பேர்த்துக்கு ஒன் வீக்கு ஃப்ரீயாக கிளாஸ் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அந்த ஃப்ரீயாக கிளாஸ் பார்த்துட்டு முப்பது நாற்பது பேர் சேர்ந்துருக்காங்க. இது வரைக்கும் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து டெஸ்ட் பேட்ச் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு மேலே இருக்குது. புரியுதுங்களா? ஒருத்தரையுமே பர்சனலாக எங்களுக்கு தெரியாது, யாருடைய முகத்தையுமே பார்த்தது கிடையாது. எல்லாமே யூடியூப் மூலமாக வந்தது தான். அதையும் நான் ஓப்பனாக சொல்கிறேன். அங்கே பழக்கம் இங்கே பழக்கம்லாம் சொல்ல கிடையாது. த்ரூ யூடியூப் வீடியோ பார்க்குறாங்க, ஏன்டா அரை மணி நேரம் பேசி பார்க்குறாங்க. அவங்களுக்கு நான் கிளாஸ் வராங்க, சார் நான் கிளாஸ் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறோங்கிறாங்க. அன்றைக்கே நாங்கள் லிங்க் கொடுத்துருவோம். இன்னும் ரெண்டு நாள் பார்க்குறேன்பாங்க, சார் அஞ்சு நாள் கூட பாருங்க அப்படின்ட்டு ஃபைவ் டேஸ் பார்த்துட்டு கிளாஸில் சேருவாங்க. அதனால் காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றதும்பாங்க. அதனால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப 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 கம்மியான ஃபீஸ் தான், ஜஸ்ட்டு சிக்ஸ் தௌசண்ட். ஆன்லைன் டெஸ்ட்டும் இதே மாதிரி தான், மேக்ஸிமம் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டு. அதனால் nine zero two five four two zero nine zero five six three eight one seven eight zero three four seven இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி வந்து அட்மிஷன் போடுறது, எப்படி பே பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவோம். டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். இப்போ நான் வந்து முதுமொழி காஞ்சியும் ஏலாதி அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இன்னும் பேலன்ஸ் ரெண்டு மட்டும் இருக்குது, அதை நான் நடத்திடுவேன். முதுமொழி காஞ்சி, ஏலாதி. ஃபஸ்ட்டு முதுமொழி காஞ்சி.
நிலையாமையை சொல்லக்கூடிய பாடல் கூடலூர் கிழார். இதனுடைய ஆசிரியர் கூடலூர், மதுரை கூடலூர் கிழார். இந்த முதுமொழி காஞ்சி வந்து முதுசொல். காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கக்கூடியது. உலகில் உண்மைகளை தள்ள தெளிவாக எடுத்து கூறக்கூடிய பாடல். இந்த முதுமொழி காஞ்சி துறை பற்றி புறநானூற்றில் ஐந்து பாடல்கள் வந்து உள்ளது. காஞ்சி என்பது மகளிர் இடையில் அணியும் ஒரு வகை அணிகலக்கோவை. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு ஒவ்வொரு அடியும் தொடங்குது. முதல் பாட்டு உலகத்தில் சிறந்த முதன்மையான பத்து பொருட்களை சொல்லுது. ஃபஸ்ட்டு பத்து, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தென்று ஒழுக்க மடமை. கடலால் சூழப்பட்ட மலைவளத்தால் நிரம்பிய இந்த உலகத்தில் மக்களுக்கெல்லாம் நல்ல நூல்களை கற்றலை விட ஒழுக்கம் மிகச் சிறப்பு. ஓதலை விட ஒழுக்கம் சிறந்ததுங்கிறாரு. பாருங்க எவ்வளோ அழகாக சொல்கிறாரு. நீ படிக்கிறத விட நீ ஒழுக்கமாக இருயா, நீ ஒன்றும் படித்து கிழிக்க வேணாம், ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக இருன்னு எடுத்ததுமே ஆரம்பிக்கிறாரு. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை, காதலின் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல். ஒருவர்கிட்ட காட்டக்கூடிய அன்பை விட அடுத்தவங்களை கஷ்டத்தை புரிஞ்சு நடக்கிறது ரொம்பவும் நல்லதுங்கிறாரு. மேதையின் சிறந்ததென்று கற்றது மறவாமை. நூல்களை படித்து அறிவு உள்ளவன் என்று காட்டுவதை விட படித்தவத்தை மறக்காமல் இருப்பது நல்லதுங்கிறாரு. வன்மையின் சிறந்தென்று வாய்முடைமை. பிறருக்கு கொடுத்தலாகிய வல்லத்தன்மையை காட்டிலும் நிலை பெறக்கூடிய உண்மை சிறந்ததுங்கிறாரு. இசமையின் சிறந்தென்று மெய்ப்பிணி இன்மை. இளைய இளமையை காட்டிலும் நோயில்லாமல் வாழணுங்கிறார். நலன் உடைமையின் நானு சிறந்தென்று அழகுடையதாக இருத்தலை காட்டிலும் தாழ்ந்த செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுவது சிறந்ததாகும். குலன் உடைமையின் கற்பு சிறந்தென்று உயர்ந்த குலத்தில் பிறத்தலை விட கல்வி சிறந்தது, இல்லை கற்பு சிறந்தது. கற்றாலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததென்று அறிவு நூல்களை கற்றலை விட கற்றவரை போற்றுவது சிறந்தது. இப்படி நெக்ஸ்ட்டு அறிவு பத்து சொல்லுவார்.
பழியா பத்து, முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். துவ்வா பத்து, அல்ல பத்து. துவ்வா பத்துனா நீக்க வேண்டிய பத்து, எதை வந்து நீக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார். போலியாக பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடாதும்பார். அல்ல பத்துனா எது கெட்டது. இல்லை பத்து இல்லாத பத்து. பொய் பத்து, உலகத்தில் பொய்யா இருக்கிறதெல்லாம் என்ன. எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. இந்த தண்டா பத்து கடைசீட்டில் வரும். இந்த தண்டா பத்து எல்லாமே கடைசீட்டில் தண்டான் தண்டான்னு முடியும். இந்த இதில் வந்து என்னன்னா ஒரு பியூட்டி, முதல் பத்தில் ஒவ்வொரு பாட்டும் சிறந்தன்று சிறந்தன்றுன்னு முடியும். ரெண்டாவது பத்தான அறிவு பத்து, இதெல்லாம் கவனிங்க, அறிப அறிபன்னு முடியும். மூணாவது பத்து பழியா பத்தில் பழியார் பழியார்னு முடியும். ஒவ்வொரு பாட்டும் பத்து பாட்டும். துவா பத்தில் துவாது துவாது, அல்ல பத்தில் அன்று அன்று அப்படின்னு முடியும், அல்லன் அல்லன்னு முடியும். எளிய பத்தில் எளிது எளிதுன்னு முடியும். நல்கூர்ந்த பத்து நல்கூர்ந்தன்றுன்னு முடியும். தண்டா பத்தில் தண்டான் அப்படின்னு முடியும். ஒவ்வொரு பாட்டினுடைய தொடக்கத்திலையும் ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது ஏலாதி கனிமேதாவியார். இதில் ஆறு பொருள்: ஏலம், லவங்கப்பட்டை, நாகேஸ்வரம், மிளகு, திப்பிலி, சுக்கு. இந்த ஆறு மருந்தும் எப்படி உடலுக்கு நல்லது செய்கிற போல ஏலாதி நூல் செய்யுது. சமண சமயத்தை சேர்ந்தவர். கடவுள் வாழ்த்து சொல்கிறாரு. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள்: சென்ற புகழ் செல்வம், மீக்கூற்றம், சேவகம் நின்ற நிலைக்கல்வி, வல்லன்மை என்றும் அணிவந்து ஆர் பூங்கோதாய், ஆதும் வழிவந்தார் கண்ணே வனப்பு, தவம் எளிது, தானமதிது, தக்கார்கேள் அவமதிது, ஆதல் எளிதால் அவமிலா இன்பம் பிறலின் இயைவு எளிது, மற்றதன் துன்பம் துடைத்தல் இரிது. பிறவி துன்பத்தை நீக்குதல் அரிது அப்படின்னு சொல்லுவார்.
நிறைவுடைமை நீர்மை உடைமை கொடையே புரையுடைமை பொய்மை புலால்கண் மறைவுடைமை வேயன்ன தோளாய் இவையுடையான் பல்லுயிர்க்கும் தாய் அண்ணன் என்னத்தகும். இளமைகளியும் பிணிமூப்பு இயையும் வளமை வலியிவை வாடும் உளநாளால் பாடே புதியாது பால் போலும் சொல்லிடாய் வீடே புதிதல் விதி. துறந்தார் துறவாதார் துப்பிலார் தோன்றாது இறந்தார் ஈடற்றார் இணையர் சிறந்தவர்க்கும் பன்னாளும் சொல்லாய் பழியின் ஊன் பார்ப்படுத்தான் மன்னாளும் மன்னனாய் பற்று. நான் முக்கியமான பாட்டெல்லாம் சொல்கிறேன். சாவது எளிது அரிது சான்றாண்மை நல்லது மேவல் எளிதரிது மெய்ப்போற்றல் ஆவதன் கண் சேதல் எளிது நிலையரிது தெள்ளியதாய் வேதல் எளிதரிது சொல். தாயை இழந்த பிள்ளை தலையிழந்த பெண்டாட்டி வாயிழந்த வாழ்வினர் வாணிகம் போய் இழந்தார் கைத்தூண் உன் பொருள் இழந்தார் கண்ணில ஈர்க்கு வாய் ஈந்தார் வைத்து வழங்கில் வாழ்வார். இவ்வளோ வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே முக்கியமான பாட்டு. அடுத்தது இந்த இந்நிலைன்னு ஒன்று, அதாவது சாரி கைநிலை அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. அது என்ன அப்படின்னு மட்டும் அந்த அளவுக்கு டிஆர்பியில் கேட்டதில்லை, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இந்த கைநிலை நூலாசிரியர் பெயர் கைநிலை நூலாசிரியர் பெயர் தெரியல, இருந்தாலும் மாதக்கத்து முள்ளி நாட்டு நல்லூர் மகளார் புல்லங்கடனார். புல்லங்கடனார் சில புக்கில் இல்லைங்க, இருந்தாலும் புல்லங்கடனார் நூலாசிரியர். இதில் எல்லாமே அகப்பாட்டு தான். குறிஞ்சித்திணையை ஃபஸ்ட்டு பத்து சொல்லுது. முல்லைத்திணை, மருதம், ஃபஸ்ட்டு குறிஞ்சி, அடுத்தது பாலை, அடுத்தது முல்லை, அடுத்தது மருதம், ஃபைனலாக நாலு திணை மட்டும்தான் சொல்லுது. இதில் நெய்தல் பற்றி இல்லை. தூக்கம் வர்றதை பற்றி அழகாக இந்த பாட்டில் காணப்படுது. இது வரைக்கும் நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி நாம் பார்த்தோம். கிளாஸ் வேணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க nine zero two five four two zero nine zero five six three eight one seven eight zero three four seven இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் எங்களை பற்றி தெரியணும்னா நானூற்றி அஞ்சு வீடியோ யூடியூப்பில் போட்டிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். எல்லா வீடியோ என்னுடைய சேனல் பேர் இனியா கண்ணன், இனியா கண்ணன் டிஆர்பி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வரும். இந்த சேனலை பார்த்தீங்கன்னா மொழி வரலாறுலேருந்து இப்போ நடத்தின பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வரையும் நானூறு வீடியோ பக்கமாக இருக்கும். பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.